ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட காதியானி மதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மதம் வந்து ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டுச்சான் வந்து. இப்ப நீங்க ஒன்ன பாருங்க, எத்தனை இஸ்லாமிய பிரிவுகள் இருக்குதோ அந்த ஒவ்வொரு பிரிவையும் உருவாக்கின ஏதாவது ஒரு மௌலவி இருப்பார், அல்லது ஏதாவது ஒரு ஆள் இருப்பார் வந்து. ஆனால் ஜமாத் அஹ்மதியாவுடைய கொள்கை என்ன அப்படின்னா, இறைவன் தான் இதை உருவாக்கினான். இறைவனுடைய அந்த நாட்டப்படி அல்லாஹுடைய அந்த முன்மாதிரியினுடைய அடிப்படையில நான் அவன் ஒரு ஜமாத்தை ஏற்படுத்த விரும்பினான், மக்களுக்கு வழிகாட்ட விரும்பினான். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதை அல்லாஹ் அதை குறித்து விஷயங்களை வந்து இறைவன் அவங்களுக்கு அறிவித்தான், அவங்களும் முன்னேற்பு செய்தாங்க. அந்த அடிப்படை இமாம் இஸ்லாம் வந்துட்டாங்க, ஜமாத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க வாதமே அதுதான் வந்து, இது நானா உருவாக்கல, நான் வந்து மக்களை விட்டு ஒளிந்துதான் இருக்க விரும்பினேன், அல்லாஹ் என்ன செஞ்சான் வந்து வெளியில் கொண்டு வந்திருக்கின்றான் அப்படின்னு எடுத்து வைக்கிறாங்க வந்து.
மக்கள் முன்னாடி.
இது அப்பட்டமான இது பொய். ஆனா மாறாக கொள்கைகளை கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பாருங்களேன். யாருடைய கொள்கை வந்து ஆங்கிலேயருடைய அந்த கொள்கையா இருக்கும் பாருங்களேன். இப்ப ஆங்கிலேயருடைய கொள்கை என்ன அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இன்னும் நான் 2009 ஆண்டு ஆகி கூட அவர் உயிரோட இருக்கிறாரு, கர்த்தருடைய வலது பாரத்துல இருக்கிறாரு என்று சொல்றாங்க இல்லையா? முஸ்லீம் கொள்கை அதுதான், ஆங்கிலேய கொள்கை தானே இல்லையா? இன்னும் உயிரோட இருக்கிறார் நம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் கடைசி நாள்ல வந்து பூமிக்கு இறங்கி வருவாரு அப்படின்னு கிறிஸ்தவரும் நம்புறாங்க, ஆங்கிலேயரும் நம்புறாங்க, முஸ்லீம்களும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பறவையை படைச்சாரு, அதே போன்று வந்து இறந்தவருக்கு உயிர் கொடுத்தாரு, இது அல்லாஹ்வுடைய பண்பு. இதெல்லாம் வந்து கூட்ட
சரி,
கிறிஸ்தவர்களுடைய அதே கொள்கையை கொண்டிருக்கு.
குணமாக்கினாரு. இப்போ அதே கொள்கை முஸ்லீம்களும் கொண்டிருக்கிறாங்க
கிறிஸ்தவர்களுடைய அதே கொள்கையை உங்கள்கிட்ட இருக்குது முஸ்லீம்கள்.
முஸ்லீம்கிட்ட இருக்காங்க,
வந்து. அப்போ யாருடைய கொள்கை வந்து பாருங்க வந்து உண்மையில் சொல்ல போறாந்தா இந்த கொள்கைகளை எல்லாம் இஸ்லாத்தை திணித்தவர்கள் ஆங்கிலேயர்கள் தான். அதற்கு கொடி பிடிக்கிறது முஸ்லீம்கள் தான். நீங்க வந்து அதை மறைக்கிறதுக்கு பழி எங்க மேல போடுறாங்க.
முஸ்லீம்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க அது.
எங்க கொள்கை என்ன? ஈசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத் ஆயிட்டாங்க என்ன, அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து எந்த இறந்தவருக்கும் உயிர் கொடுக்கல, மாறாக வந்து இவன் இறைவனை மறந்திருந்தானோ அவனுக்கு உயிர் கொடுத்தாரு. இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓ,
அப்ப அந்த அடிப்படையில் இந்த கருத்தும் தவறான கருத்து தான். இப்ப நான் அடுத்து பார்க்கிறோம், ஒரு பெரிய அபாண்டத்தை போடுறாங்க. நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இறுதி நபி இல்ல.
இல்லை, இந்த ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்டதுங்கிறதுல விஷயத்துல ஒரு சில விஷயம் என்னன்னா, ஒரு மதத்தை ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு இந்த மதம். அப்போ அந்த மதத்துடைய கொள்கை எப்படி இருக்கணும்னா ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டா இருக்கணும். அதுதான் அப்பதான் ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப மசீஹ் இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்தை பாருங்க, உலகத்துல எந்த முஸ்லீம் பிரிவுன்னு சொல்லல, அதான் மசீஹ் இஸ்லாம் தான் சொன்னாங்க. திருக்குர்ஆன்ல இருந்து அதை ஆதாரமா எடுத்து வச்சாங்க. உங்களுடைய நபி, உங்களுடைய கடவுள் மரித்து விட்டார், கிறிஸ்தவர்களே உங்களுடைய கடவுள் மரித்து விட்டார் என்று சொன்னாங்க. இது ஆங்கிலேயருடைய ஆரம்பிக்கப்பட்ட மதமா இது? அடுத்து பாருங்க, உங்களுடைய இயேசு முழு உலகத்துக்காக ரத்தம் சிந்தினார்னு சொல்றீங்க, முழு உலக மக்களுடைய பாவத்துக்காக ரத்தம் சிந்தினார்னு சொல்றீங்க. ஆனா நீங்கள் கூர்ந்து சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் அவருடைய தியாகம், இயேசுடைய தியாகம் ஹதரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சஹாபியுடைய தியாகத்திற்கு தான் சமம், ஒரு சஹாபியுடைய தியாகம் போன்றது தான் சொன்னாங்க. இது மாதிரி எத்தனையோ சஹாபிகள் இஸ்லாத்துல ஹதரத் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டவர்களாக அல்லாஹ்வுடைய வழியில என்ன செஞ்சிருக்காங்க, உயிரை தியாகம் செஞ்சிருக்காங்க.
மாஷா அல்லாஹ்.
ஆக
அவருடைய
அது பனி இஸ்ராயீல் அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கும் வந்த ஒரு நபின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா,
இதையும் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள்.
இதையும் பாருங்களேன்.
அடுத்து பாருங்க, பைபிளுடைய போதனையை பாருங்க. பைபிளுடைய போதனையும் குர்ஆனுடைய போதனையும் ஒப்பிட்டு சொல்லும்போது காலத்துக்கும் எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய போதனை குர்ஆனுடைய போதனை தான் எடுத்து சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மதம். அந்த வார்த்தையை பாருங்க, மதம் என்று கூறுகின்றார்கள். அந்த பாமர மக்களை அப்படியே திசை திருப்பணுங்க, அவங்களோட உணர்வுகளை தூண்டணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான். அப்ப அந்த மதத்துல இருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் எப்படி வரும், இந்த மாதிரி கொள்கை எப்படி வரும்? இதை பொதுமக்கள் சிந்திச்சாலே போதுமா இருக்கும்.
கண்டிப்பா.
இதை அவங்க சிந்திக்கிறது இல்லை, அதான் பெரிய பிரச்சனை.
சரியா சொன்னீங்க நீங்க. அதாவது இது எல்லாமே ஆங்கிலேயருடைய ஆட்சியின் போது அவங்க எடுத்து வச்ச கொள்கை.
ம் கொள்கை.
இது இஸ்லாத்தினுடைய கருத்துக்களை துணிச்சலோடு எடுத்து வச்சாங்க. இன்றைய ஆலிம்களுக்கு அரசாங்கத்திற்கு எதிராக பேசிட்டு நீங்க அவங்க நடமாட முடியுமா சாதாரணமா?
ஓ, அது சரி,
இது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக அவர்களுடைய கொள்கையை, அடிப்படை கொள்கையை, கிறிஸ்தவத்தினுடைய அஸ்திவாரத்தையே ஆட்டி வைக்கிற மாதிரியான கொள்கைகளை
ம்.
ஒரு கொள்கை.
அந்த அரசாங்கத்திற்கு கீழே அவங்க சொல்றாங்க. ஆக இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை வந்து சொல்லும் போது அவங்க பின்வாங்கவே இல்லை.
இன்னொன்று, இந்த ஆங்கில ஆட்சியில கூட கிறிஸ்தவரோட பலமுறை வாதம் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து ஓ
கிறிஸ்தவ பாதிரிகளோட வந்து பலமுறை வாதம் பண்ணியிருக்கிறாங்க.
இருக்காங்க,
பிறகு அமெரிக்காவில் உள்ள அலெக்சாண்டர் டூயி போன்ற அந்த பாதிரிகளுக்கு வந்து இங்கிருந்து சவால் விட்டாங்க வந்து.
ஆமா, அவங்கள்ட்ட சவால் விட்டுருக்காங்க.
சேலஞ்சு விட்டுருக்காங்க.
என்ன, இப்போ கிறிஸ்தவத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஜிஹாதை, என்ன, ஒரு தர்க்க ரீதியான ஒரு ஜிஹாதை மேற்கொண்டிருக்கிறாங்க, வெற்றி பெற்று காட்டியிருக்கிறாங்க வந்து.
ஓ ம் ஒரு வேலை செய்திருக்காங்க.
அப்போ இந்த குற்றச்சாட்டு பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டு இது வந்து.
பிரபாண்ட குற்றச்சாட்டு. இது எல்லாருக்கும் மேலான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல இங்கிலாந்துடைய அரசியாக இருந்தவர்கள் மகாராணியா விக்டோரியா மகாராணி,
ஆமாம், எலிசபெத்.
விக்டோரியா.
அவர்கள் எலிசபெத் மகாராணி, அவங்களுக்கு கடிதம் எழுதுறாங்க, நீங்கள் உங்களுடைய இந்த நாட்டுடைய மகாராணியே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாம் தான் உலகத்தில் சிறந்த மார்க்கம், அதுதான் இறுதி மார்க்கம் என்று கடிதம் எழுதுகின்றார்கள்.
ம்.
இவரை பார்த்து தான் அவங்க சொல்றாங்க, இது ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட மார்க்கம்.